அனைவருக்கும் வணக்கம். இது LAWS IN TAMIL. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் கணவனை இழந்த பெண் மீண்டும் திருமணம் செய்து கொண்டால் இறந்து போன கணவரின் சொத்துக்களில் உரிமை கோர முடியுமா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கான தீர்ப்புகளும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய நாட்டில் முதன் முதலாக விதவைகளும் மறுமணம் செய்து கொள்ளலாம் என அவர்களது திருமணத்திற்கு அங்கீகாரம் வழங்கியது இந்து விதவைகள் மறுமணச் சட்டம் 1856 ஆகும். இந்த சட்டத்தின் பிரிவு 2 படிக்கு ஒரு பெண்ணிற்கு வரையறுக்கப்பட்ட உரிமையை ஒரு சொத்தில் கொடுக்கப்பட்டிருந்து விற்பனை செய்வதற்கான உரிமை கொடுக்கப்படாமல் இருந்து அந்த கணவர் இறந்திருக்கும் பொழுது மீண்டும் அந்த பெண் திருமணம் செய்து கொண்டால் இறந்து போன கணவரின் சொத்துக்களில் உரிமையை இழந்து விடுவார் என கூறியது. ஆனால் இறந்து போன கணவர் மறு திருமணத்திற்கு அனுமதி அளித்திருந்தால் உரிமை உண்டு. இந்நிலையில்தான் இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தில் விதவைகள் மறுமணம் செய்து கொண்டால் இறந்து போன கணவனின் சொத்துக்களில் பங்கு இல்லை என எந்த சட்டப்பிரிவும் கூறவில்லை. ஆனால் இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 14 படிக்கு ஒரு பெண்ணின் பெயரில் சொத்துக்கள் இருந்தால் அது அவருடைய முழு உரிமையான சொத்து என கூறியது. இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 14 பெண்களுக்கு முழு உரிமை வழங்கப்பட்டு விட்டதால் அந்த பிரிவுக்கு எதிராக இருந்த விதவை மறுமண சட்டம் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 4 படிக்கு செயலற்றதாகிவிட்டது. ஆனால் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 24 ஒரு சில விதவைகளுக்கு இறந்து போன கணவரின் சொத்துக்களில் உரிமை இல்லை என கூறியது. முதலில் இறந்து போன மகனுடைய விதவை, இரண்டாவது இறந்து போன மகனுடைய இறந்து போன மகனின் விதவை மற்றும் சகோதரனின் விதவை. இந்த மூன்று விதவைகளுக்கு தன்னுடைய இறந்து போன கணவரின் சொத்துக்களில் உரிமை இல்லை என இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 24 கூறியது. இந்த சட்டப்பிரிவு 24 கடந்த 9/9/2005 இந்து வாரிசுரிமை சட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டுவிட்டது. தற்போதைய நிலை என்னவென்றால், கணவனை இழந்த மனைவி, அதாவது விதவை, இறந்து போன மகனுடைய விதவை, இறந்து போன மகனுடைய இறந்து போன மகனின் விதவை மற்றும் சகோதரனின் விதவை ஆகியோருக்கும் மற்ற விதவைகளுக்கும் இறந்து போன கணவரின் சொத்துக்களில் உரிமை உள்ளது. ஏனென்றால் இறந்து போன கணவனின் வாரிசு என்ற முறையில் மனைவிக்கும் ஓர் பங்கு உள்ளது. அந்த சொத்தானது அந்த விதவை மனைவியின் முழு உரிமை கொண்ட சொத்தாகும்.
இறந்து போன கணவனின் மூலம் பெற்ற சொத்துக்கள் அந்த பெண்ணின் முழு உரிமையுள்ள சொத்துக்கள் என்பதால் மீண்டும் அந்த பெண் மறுமணம் செய்து கொண்டாலும் இறந்து போன கணவனின் மூலம் கிடைத்த சொத்துக்களில் உள்ள உரிமை மாறாது. அவர்தான் மீண்டும் உரிமையாளர் ஆவார். எனவே விதவை பெண் மீண்டும் திருமணம் செய்து கொண்டாலும் இறந்து போன கணவரின் மூலம் கிடைத்த சொத்துக்களில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அந்த விதவை பெண் தான் கணவரின் மூலம் கிடைத்த சொத்துக்களுக்கு முழு உரிமையாளர் ஆவார். அடுத்ததாக சில வழக்குகளை பார்க்கலாம். இறந்து போன கணவரின் எல்ஐசி பணம் மற்றும் பிஎஃப் பணங்களில் மீண்டும் மறுமணம் செய்து கொண்ட மனைவிக்கு உரிமை உள்ளதா அப்படிங்கிறத பற்றி யமுனா தேவி எதிர் நளினிங்கிற வழக்கில் ஏற்கனவே தீர்மானிச்சிருக்காங்க. அந்த வழக்கின் எண் OP number 193/2005. இந்த வழக்கில் இறந்து போன கணவரின் பிஎஃப் மற்றும் எல்ஐசி பணத்தை பெற மீண்டும் மறுமணம் செய்து கொண்ட பெண்ணிற்கு உரிமை உள்ளது என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக யசோதா எதிர் செல்லம்மாள் அப்படிங்கிற வழக்கில் பிஎஃப் பணத்தை பெற மறுமணம் செய்து கொண்ட பெண்ணிற்கு உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லியும் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அடுத்ததாக செல்வி எதிர் அழகர்சாமி அப்படிங்கிற வழக்கில் இறந்து போன கணவரின் விபத்து வழக்கில் கிடைத்த இழப்பீட்டுத் தொகையை பெற மறுமணம் செய்து கொண்ட மனைவிக்கு உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. Thank you.